T N E B Doctor Ambedkar Employees Union Theni மின் பகிர்மானம் வட்டக்கிளை தேனி மின் பகிர்மான வட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தேனி மின் பகிர்மான வட்டத்தில் மின் விபத்தில் உயிரிழக்கும் தொழிலாளர்களுக்கு சட்டப்படியான நடவடிக்கை மற்றும் இழப்பீடு வழங்குவதில் ஒப்பந்த பணியாளர்கள் மற்றும் நிரந்தர தொழிலாளர்கள் சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டப்படுவதை கண்டித்தும், பொறுப்புக்கு உள்ளாகும் அலுவலர்களை சொந்த சாதி அதிகாரிகள் சாதிய மனபால மனோபாவத்துடன் சட்ட நடவடிக்கைகளிலிருந்து தப்பவிடுவதை கண்டித்தும் நடந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் சாமி தலைமை தாங்கினார். மாநில பொருளாளர் ரவிச்சந்திரன் முன்னிலையில் மதுரை மண்டல தலைவர் சுருளியப்பன் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில இணைச் செயலாளர் கஜேந்திரன் தலைமையுரையாற்ற கண்டன உரையினை T N E B Doctor Ambedkar Employees Union மாநில மண்டல திட்ட பொறுப்பாளர்கள் நிகழ்த்தினர். நிறைவாக துணைத் தலைவர் கற்பகம் சங்கர் நன்றியுரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளான மின்வாரிய தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். N T T news Tamil செய்திகளுக்காக தேனியிலிருந்து சரவணன்.
ஆண்டு பதினோரு மாதம் இரண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினேழு நாட்களிலே பதினேழு நாட்களிலே உலகம் போற்றும் தலைவர்கள் எல்லாம் உலகம் போற்றும் தலைவர்கள் எல்லாம் வேட்டும் வண்ணம் இந்தியாவின் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்தினை சாதி மத பாகுபாடின்றி சாதி மத பாகுபாடின்றி அடித்தட்டு மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் உயர் சாதி மக்களுக்கும் உயர் சாதி மக்களுக்கும் சமமாக சட்டம் வகுத்த சமமாக சட்டம் வகுத்த அரசியல் அமைப்பின் தந்தைக்கு அரசியலமைப்பின் தந்தைக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி.